ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திறந்த மனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இதுதான் காரமான காந்தாரி மிளகாய். இது கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காதுன்னு சொல்கிற மாதிரி நல்லா காரமாக இருக்கும். இது நிறையா மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இது இந்த சுகர் பேஷண்ட்டு இந்த காரம் சாப்பிடக்கூடாதுன்னு செல் சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதை சாப்பாட்டில் சேர்த்திக்கலாம். இது வந்து நான் தமிழ்நாட்டில் அதிகமாக பார்க்கல, இங்கே கேரளாவில் தான் பார்த்துருக்குறேன். இந்த செடி டக்குன்னு பட்டு போகாது. கா நிற ரொம்ப நாள் காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மிளகாயோட ரேட்டு மார்க்கெட்டில் நல்லா ரொம்ப ஜாஸ்திம்பாங்க. இது ரொம்ப நிறைய மருத்துவ குணமெல்லாம் உள்ள மிளகா. இது நான் ரொம்ப நாள் வளர்த்து வளர்த்து எனக்கு இது பிடிக்கவே இல்லை. இப்போ நான் வந்து இதை பாருங்களேன், ஒரு கருவேப்பிலையும் இந்த மிளகாய் செடியும் ஒரே பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். பாருங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.